விநாயகர் சதுர்த்தி விழா ஏன் கொண்டாட வேண்டும்? இந்த விழா பக்தர்கள் துயரை போக்கும் விநாயகருக்காக, அதாவது சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌபவம், அனுக்கிரகம் என்ற ஐம்பெருந்தொழில்களை தனது ஐந்து கரங்களால் அருள் புரியும் விக்னவிநாயகனுக்காக கொண்டாடப்படுகிறது. விநாயகரை போற்றும் விழாவாக விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடுகின்றனர். சிவபெருமான் மற்றும் தேவி பார்வதியின் மூத்த மகன் ஆவார். ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாள் விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படும். முதல் கட்டமாக விநாயகர் சிலையை வாங்கி வீட்டிற்குள் விநாயகரை அழைத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் சிலையை வைக்க வேண்டும். விநாயகரை மோதகப்பிரியன் என்று கூறுவார்கள். அதனால் அவருக்கு பிடித்த மோதகம் அல்லது உங்களால் முடிந்த எந்த ஒரு பிரசாதத்தையும் அவருக்கு படைக்கலாம். விநாயகர் துதிகளை பாடி ஆரத்தி காண்பித்து அவருடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதன் பிறகு பிரசாதத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருப்பவர்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு வழங்கலாம்.